குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கும் ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கும் நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக வருவதற்கும் விநாயகர் பெருமானின் இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறை நீங்கள் படிக்கும் பொழுது சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஞாபக சக்தி அதிகரிக்கும், படிப்பில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வல்லபம் கஜானனம் ஏகதந்தம், வல்லபம் கஜானானம் ஏகதந்தம். இந்த மந்திரத்தை ஐந்து முறை சொல்லிட்டு பத்து முறை தோப்புக்கரணம் போட்டுட்டு அதுக்கப்புறம் படிங்க. நீங்கள் இப்போ ஸ்கூலில் படிக்கும்போது சொல்கிறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை மட்டும் ஐந்து முறை சொன்னால் போதுமானது. வீடுகளில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா காலை மாலை இரண்டு வேளையுமே நீங்கள் படிப்பதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை ஐந்து முறை சொல்லிட்டு படிங்கள். கண்டிப்பாக ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். படிக்கவே மாட்டேங்குது என்னுடைய குழந்தை வந்து நல்லா படிக்கிறாங்க, ஆனால் அடிக்கடி மறந்து போயிடுறான்.